Welcome PTN cinema. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படமும் கேப்டன் திரைப்படங்களும் ரீ ரிலீஸ் பண்ணுதாங்க. அந்த ரீ ரிலீஸ் என்பது பல முறை பல திரையரங்குகள் அந்த திரைப்படங்களை ரிலீஸ் ஆயிருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற பல இடங்களில் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டாக நமக்கு ஒரு போஸ்ட் கிடைச்சிருக்குது. சாயல்குடி கிராமத்தில் கேப்டன் விஜயகாந்த் திரைப்படம், எம்ஜிஆர் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படம் தான் நீதிக்கு தலைவணங்கு. இந்த திரைப்படம் 1976ஆம் ஆண்டு பி நீலகண்டம் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம்.எஸ். விஸ்வநாதன். இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மற்றும் லதா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படம் பல திரையரங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சாயல்குடி வசந்த திரையரங்கில் இந்த திரைப்படம் திரைக்கு வருகிறது. விரைவில் இந்த திரைப்படம் தியேட்டரில் வெளியிடப்படும் அங்கே. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த 1991ல மாநகர காவல். இந்த திரைப்படம் எம் தியாகராஜன் இயக்கத்தில் சந்திரபோஸ் இசை. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுமன் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சென்னையில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நாகர்கோயில் போன்ற பல இடங்களில். சாயல்குடி வசந்த திரையரங்கில் இந்த இரண்டு திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போறாங்க. போஸ்டர் வந்து கிராமத்தில் ஒட்டியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நீங்கள் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கும், கிராமப்புறத்தில் இருக்கும் ரசிகர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள், கேப்டன் ரசிகர்கள் எல்லாருமே கண்டு மகிழ்ங்க. சாயல்குடி வசந்த திரையரங்கில் இந்த திரைப்படம் வெளியிட போறாங்க. 4 காட்சிகள் இந்த திரைப்படம் ஓடும். மிக அருமையான திரைப்படம். சாயல்குடி வசந்த் திரையரங்கில் ரெண்டு திரைப்படங்களுமே கண்டு ரசிகர்கள் கொண்டாடுங்கள்.